முருகா, சண்முகா, ஞான பண்டிதா, இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னா அது காரணம் நீதான்ப்பா. முருகா, நாட்டுல மக்கள் வறுமை, பசி, பட்டினின்னு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் நீ பார்க்க மாட்டியா? என்ன மட்டுமே பாத்துக்கிட்டு இருக்க? இந்த பசின்னா என்னன்னு ஒரே ஒரு தடவை எனக்கு காமி முருகா.
இந்திரன் தம்பி வணக்கம்.
வணக்கம்மா. வாங்கம்மா, என்ன விஷயமா?
ஒண்ணு இல்ல தம்பி, திருப்பதி வரைக்கும் போலான்னு இருந்தேன். யோசிச்சு பார்த்தா திருப்பதி போறதும் உன் முகத்தை பாக்குறதும் ஒண்ணுதான் தோணுச்சு, அதான் வந்துட்டேன்.
முருகா, ஒரு நிமிஷமா. இந்தாங்கம்மா.
எதுக்கு தம்பி?
என்ன பார்க்க வந்துட்டு யாரும் வெறுங்கையோட போக கூடாது. வேணா இதை வாடகையா வச்சுக்கீங்களேன்.
ஏற்கனவே நீ கொடுத்த பணம் 5 வருஷம் வாடகை சேர்ந்திருக்கு. வேண்டானாலும் கேட்க மாட்டேன். திருப்பதி போனா நான் உண்டியல்ல போடணும், இங்க வந்தா நீ கொடுத்து அனுப்புற.
என்னம்மா பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு.
இதை விட பெரிய வார்த்தை கிடைக்கல தம்பி. வரட்டுமா?
போயிட்டு வாங்க.